ஸோ ஹாய் எஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்ப Rajini short gaming. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Free Fire match, ஓகேங்களா? ஆமாம், அதான் விளையாட போகிறோம். ஓகே, வாங்க உள்ளே போகலாம். என்னடா பக் ஆகுது, பக் ஆகுது, வந்துரு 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 வந்துரு. ஐ, என்னது கைஸ் இப்படி போகுது? ஐயோ, வந்துருச்சு. ஓகே, ஸோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கன் அழுத்தி ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும், ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் லீவ் விட்ருக்காங்க. இன்றைக்கி ஒன்று, நாளைக்கு ஒன்று. நாளைக்கு வந்து சொல்ல முடியாது, கிராணி மல்டிப்ளேயர், ஓகேங்களா? வந்தாலும் வரும். நான் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணிட்டேன். பண்டில் கிடச்சிருச்சான்னா இல்லை, கிடைக்காது, நம்மளுக்கு கிடைக்காது. என்ன பண்ணுறது கைஸ்? சரி வாங்க, CS ranked Epic Ninja ட்ரையல்ஸா அங்கேயா? இருங்க, இவனே காட்டுறான், போவா. என்னென்ன சேலஞ்சும் காட்டல. அப்புறம் என்னோட கைஸ் அகட்சுகி டைட்டிலில் நான் 2 இது எடுத்துட்டேன். அமத்திரசு முடிச்சிட்டேன். அப்புறம் இந்த டினோனேட்டிங் கிளே முடிச்சிட்டேன். அப்புறமேட்டு அவ்வளோதான். வாங்க CS ranked போகலாம். CS ranked நான் வந்து இப்போ தான் லெவலப் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இப்போ மேலே பாருங்கள், 8ன்னு காமிக்குது. இவங்க ஜூம் பண்ண முடிச்சா ஜூம் பண்ணுறேன், ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். Start. 4 5 6 7 8 9 10. வந்துரு, வந்துருச்சு. ஐயோ, வந்துரு வந்துரு வந்துரு. ஓகே, இப்போ நம்ம எங்கே போவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நருட்டோ வில்லேஜ் நிற்போமா? சிஎஸ் தானே விளாட்றோம். இல்லை கஸ், நிற்க மாட்டோம். பாருங்கள், அப்படியே போயிடுவோம் உள்ளே. பேருமூடா ஃபஸ்ட் இதேவா பாருங்கள். இப்போ போனோடனே எனக்கு பேருமூடா வந்தது. Free Fire India is setting up virtual world. பா இந்த 3 ஷூரிக்கன் இருக்குல்ல, இதை எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் ஈஸி தான். பாருங்களேன், இப்போ நான் போடுறேன் பாருங்கள், ஒருக்கா கூட மண்டியோட ஓட மாட்டேன். காய்ஸ், உங்களுக்கு இங்கே அமத்தரசு எப்படி வரணும்னு தெரியுமா? ஒரு செடியாட்டம் வளரும் காய்ஸ், ஓகேங்களா? இங்கே இது வந்து ட்ராப், ஏர் ட்ராப்பு. எவனாச்சும் வந்துடுவாரா, முதுகுல குத்துறவானுங்க காய்ஸ் எல்லாம். ஆல் ஆஃப் துரோகிஸ். வரு, போடு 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 போடு. ஏய், என்ன காசு வாங்கிட்டியாடா? பொருட்களையாடா நெஞ்சம். ஐயோ, போட்டலாச்சு. போடு போடு போடு. கொண்டுட்டாங்க. ஃபினிஷ் மூவ் போடலான்னு பார்த்தா இவன் கொண்டுட்டான். என்ன பண்ணுறது, வாழ்க்கையே அப்படி தான் போகுது. போ போ. நீயா அங்கே இருக்க உழுகுது உழுகுது. ஆய் கைஸ், அவன் பிஸ்டல் வச்சுட்டு வரான். இது தொட்டகை மாறாட்டம். சி, நான் இதோட கிரிக்கெட்டை தொட்டகை மாறாட்டம். இது சீட்டிங், இந்த ஆட்டம் சீட்டிங் சீட்டிங். போடுவோம், ஸ்பீடாக பண்ணுவோம். ஓய் ஓய் ஆ, அசிங்கமாக போச்சு கைஸ். நான் சுருக்கல ஒருக்கா கூட செத்தது இல்லை கைஸ், எல்லாத்தையும் போட்டு தான் தள்ளியிருக்கேன். ஐயோ, ரெண்டு பேர்த்த போட்டு தானே இருக்கேன். இந்த ஆட்டம் ஆடுறேனே. எட்ரா எட்ரா பாரஃபில் கைஸ் பாருங்க. இதாகாது, அவ்வளோதான் கைஸ். இருந்தாலும் வச்சுக்குவோம், என்ன பண்ணுறது? இது ஒத்த ரூபா இல்லை. பிஸ்டல் எடுத்துலாம் சுட முடியாது நம்மளால். போடு, போ போ போ. காட் பிளேயர்னால் யாருன்னு காமிக்கணும். காட் ஆஃப் பிளே கேம்ஸ்டா நான். காட் ஆஃப் கேமிங், காட் கேமர்னே வச்சுக்கோங்க. நான் God player. God of gaming தான் வந்துட்டேன்டா. கைஸ் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நான் பாட்டு ப்ரோவாக இருந்தால் நிறையா கஷ்டத்தை அனுபவிக்கணும், தோக்கக்கூடாது. அதுதான் நூபாக இருந்தால் தோத்தா நீ என்ன தோக்கிறது சகஜம் தானே. மின்னானாலும் நம்ப மாட்டானுங்க. நல்லது தான் நூபாக இருக்கிறது, ஜாலியாக தான் இருக்குது. அதான் ரவுடி பேபியில் இதுவும் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்குல்ல. இப்படி போடுறா, இவன் செத்துருவானாட்டிருக்கே. வாரியரு வாரியருன்னு பேரில் தான் வச்சுருக்கானாட்டிருக்கு. நிஜமாவே எப்படி தானே? இல்லை போட்டான்டா. டேய் நீ தான்டா, வாடா வாடா வாடா. அவன் போட்டுருவான் கைஸ், போட்டுருவான் போட்டுருவான், போட்டான். ஏன்டா இந்த ரணகாலத்துலேயும் உனக்கு கிளி கிளிப்பு கேட்குது. 3200 1300. நான் நினச்சதெல்லாம் தப்பாக போகுது. என்னது? ஓகே, MP40 உட்பெக்கரை எடுத்துட்டோம். ஓகே, MP40 வேண்டாம் கைஸ், உட்பெக்கர். வாங்க போட்டு தள்ள. உட்பெக்கர் கொஞ்சம் டப்பு டப்புன்னு அடிக்க அண்ணால ஸ்டர்ருன்னு போட்டுடல. அவனுக்கு 2 வாங்கிட்டு அடித்தானே எனக்கு என்ன கைஸ். தான் அங்கே தெரியுதா? அதான் இருங்க நான் போகிறேன். கிறுக்கு கிறுக்கு மெண்டல் வயலே போடா அங்கே. ஐயோ இருங்க இப்போ போகிறேன். செடி தான் இந்த இடத்துல வளரும். இதோ எவன்டா சுட்டுட்டு இருக்கிறான்? அதோ அதோ இருக்கான் பாரு, இருக்கான் பாரு. மண்டி போட நம்ம தான் கொல்லணும் அவனை. போட்டோம் கைஸ், அவன் போய் கொன்றுவான். வா அமத்தரசு எடு. தான் அமத்தரசு கைஸ், இப்படி எடுத்தீங்கன்னா வரும். அது எப்படிடா வந்துருந்தீங்கன்னா பிஆரில் எனக்கு கிடச்சிது. எப்படியோ பிஆர் விளையாண்டேன், அதில் எனக்கு எப்படியா கிடச்சிருச்சு. விடுங்க பார்த்துக்கலாம். அமத்தரசு இருக்கும், ஆனால் பிரச்சனை இல்லை, அமத்தரசு கூடவே இருக்கும். என்னடா நம்மக்கிட்ட 2 உட்பேக்கர் இருக்கா? ஆமான்னு தான் நினைக்கிறேன்.
தெரில. சரி இருங்க, ஒரு கன்னை மாற்றிக்கலாம். MP40 எடு. பாருங்க, தடாலடி. இப்போ காட் கேமர்னா யாருன்னு காமிக்கிற. God gamer, I am the god gamer of Tamil Nadu, you know. <laughs> VDG என்ன அதெல்லாம் காப்பி அடி வெடி நிலமை பெருமையாக தான் இருக்குது அவர் சொல்ல இருக்கும். ஸோ அவர் சப்ஸ்கிரைபரில் யாருன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஒரு ஹார்ட் கொடுத்துட்றேன். நான் போடுற எல்லா வீடியோஸையும் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் எப்போவுமே சொல்கிறத தான் செய்வேன். இதோ அங்கே இருக்குதா? நான் எத்தனை வாட்டி தான் அமர்த்தரிசி எடுக்கிறது? வேண்டாம் விடு. ஏலே, நம்ம ஒன்றும் வெடிகுண்டு முருகேசன் கிடையாது. சுடுறானுங்க, அழுத்தி புடி. ஏய், குளோவால் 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 போடு. ஐயோ போடு. டேப் டு சுவிட்சு போடு. டிஜே ஆலா டன் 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 டன். இவனுக்கும் ஹீலப் ஆகுமா என்ன? அவனுக்கும் ஹீல் ஆகுது கைஸ். மியூசிக்குள்ளே வந்தா போடு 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 கொல்லு போடு கைஸ் போடு. அமத்தரசு போட்டேன், நான் தான் போட்டேன். பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில. வேணா நீங்கள் இது பண்ணி கூட பார்த்துக்கலாம். பங்கமாக போட்டிருக்கேன். ஒருத்தன் இன்னும் ஒருத்தன் போடு போட்டேன் கைஸ். அவன் போட்டான், பரவாயில்ல, வாரியர் போட்டான். பார்த்தீங்கன்னா நான் நிறைய வாட்டி நான் தான் சேவியராக இருந்திருக்கேன். வளர்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, சேவியர்னால் தனியாக இருந்து அத்தனை வெடி தட்டி தூக்குறது. MP40 woodpecker, MP40 woodpecker. ஏன்டா கிரிக்கனாடு மாற்றுறேன்னா மாற்றலாம். ஸோ இன்னமும் யாராச்சும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நெஞ்சம் பொறுக்கலையா கைஸ்? ஏன் கைஸ் என்னை பார்த்தா பாவமாக இல்லையா? ஒரு லைக்கு தானே கைஸ் பண்ணி விடுங்க. ஷேர் தானே, உங்க தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காச்சும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் 100 சப்ஸ்கிரைபர் வரைக்குமாச்சும் கொண்டு போங்க. நான் அப்போ கூட ஒரு லைவ் போடுவேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து நைன்த்துங்கிறதுனால குவார்டர்லி அடுத்த மாதம். அதனால் எக்ஸாம் டைம் அப்போ நான் சொல்லிட்டேன், என் வீடியோஸ் வந்து வந்தால்தான் வரும்னு. என்ற எங்கடா அங்கிட்டு சுட்டுட்டு இருக்கிற? ஸ்கோப் போடு காய்ஸ். இவனுங்க வாருங்க, பொம்பளையாட்டம் அங்கிட்டு போய் நின்றுக்கிறானுங்க. ஏய் போய் போடுறான்டா எவனோ. ஏய் கைஸ், அங்கே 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 இவன் நம்மளை ஓட்டுருவான். மியூசிக் போடலாம். I am the DJ Alak. I am not. I am the god gamer of Tamil Nadu, you know. டம்க்கு டுமால் god player I am, you know. எட்ரா MP பாட்டியில் ஆகாது, அதில் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. போ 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 போ. ஸ்கோப் போடலாமா? வேண்டாம், ஸ்கோப் போடாமல் அடித்து நம்ம பெரிய இவன் காமிப்போம். ரெண்டு வேறு மண்டி ஓடிடுச்சு. அந்த ஒத்தாள் எவன்டா?
ஐயோ, மண்டி ஓட வச்சுட்டானே, மண்டி ஓட வச்சுட்டானே. ஐயோ, இவனுக்கு ஹீல் பண்ணலாம். ஐயோ, இவன் செத்துட்டான். ஐயோ, இவனும் சாவ போகிறான். இவனையாச்சும் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். ஐயோ ஐயோ ஐயோ, அவன் செத்துருவான். செத்துறாத செத்துறாத செத்துறா. அருமை. நல்லா பண்ணுறீங்களா? ஐயோ, ஜோனு ரெண்டு ஜோனுக்குள்ள எங்கடா பதுங்குவ? வாடா வெளியே. ஆ ஏ, சைடில் அடிக்கிறான்டா. சைடில் இருந்து சுடுறானாட்டிருக்கு. அமத்தராசு போடலாம். கைஸ், இதுதான் match point, match point, match point. அவனுங்கள ஒரு பாயிண்ட் விடாமல் பார்த்துக்கணும். நம்ம ஒரு பாயிண்ட் எடுக்கணும். நம்ம தான் எப்போவுமே நம்ம தான். இருக்குது ஒரு கிரனேட்டு வச்சு கொளுத்துறோம் நல்லா. ஸ்மோக் ஒன்று வாங்கு. இதெல்லாம் வாங்கியாச்சு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இருக்குது என்ன இது வாங்கிக்கலாம். பிஸ்டலுக்கு பதில் இதை எடுத்துக்குவோம். ஆ வாங்கடா வாங்கடா. ஓய், இப்போ வேணால் அமத்தரஸ் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அங்கே ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு. ஆமாம், காசு வாங்கிட்டான்டா. டேய் ஏன்டா ஆ உன் நெஞ்சம் பொறுக்கலையாடா? அமத்தரசு. ஆ அவனுக்கு கிட்டத்தில் வந்துடுவானுங்க. போட்டிருக்கலாமாட்டிருக்குதே, பொறுமையாக போடுவான். ம் ஆ அட ஏ ஏலே, பிளான் பண்ணி வச்சிருக்கேன்டா. சரி விடுங்க, எப்படியும் வின் பண்ணிட்டோம். ஆ நம்ம தான் போட்டோம் எப்படியோ. ஆ நம்ம ஓட்டோம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். இன்னும் ஒரு ஸ்டாரா? அப்போ இன்னொரு பிஆரா, சிஆர், சிஎஸ்ஸா? ஏன்டா போட்டு பாடுபடுத்துறீங்க? மூணாவது பிளேஸ். எப்படா நான் ஃபஸ்ட்டு பிளேஸ் வருவேன்? காய்ஸ், இது ரொம்ப அநியாயம் காய்ஸ். எப்போ காய்ஸ் நான் ஃபஸ்ட்டு போடுறது? இவனுங்களே செகண்ட் தேடு தேடுன்னு தள்ளி விட்றானுங்க. என்ன பண்ணுறது கைஸ்? என் கையில் பார்த்தீங்கன்னா கன்று எப்படி இருக்குதுன்னு தெரில. நான் புதுசு, லெவல் 2க்கு வந்துருச்சா பெட்டு. இந்த பெட்டோட பவரும் எனக்கு தெரில. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இதுடன் விடைபெறுவது உங்களின் நண்பன் ரஜினி. Bye guys, bye. அவனே காமிக்கிறான். Okay, bye guys, bye.